சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடத்தில் என்னவென்று சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையானது உனக்கே தெரியாமல் இன்னொருவரோடு பேசிக்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இன்று இதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரியாமலேயே போய்விடும். அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையும் உனக்கில்லாமலேயே போய்விடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. சாயப்பா ஒன்றை உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கும் இந்த நேரம் இதையெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாமும் என் குழந்தை என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா ஒன்றை சொல்லும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களும் எப்படி நடத்தும், யாரால் நடத்தும் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு வாழ்ந்திட வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் எல்லோரையுமே நாம் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் சற்று நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமுமே எதனால் யாரால் என்பது உனக்கு புரிந்துவிடும். நம் வாழ்க்கை துணை அல்லவா? வாழ்க்கை முழுமைக்கும் நம்மோடு வரக்கூடிய ஒரு துணை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த துணை நமக்கு இடையில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது என்றால் முதலில் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் அதுதானே. முதலில் நாம் பேசி முடித்துவிட வேண்டிய விஷயமும் அதுதானே. இதுதான் வாழ்க்கை நமக்கு வேண்டுமென்றால், இந்த வாழ்க்கை நாம் வாழ்ந்திட வேண்டுமென்றால் எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் விட்டு கொடுத்து விடவே முடியாது. அதுபோல இவர்கள் ஏதேனும் தவறான விஷயங்களை முன்னெடுத்துச் செல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டியதும் உன்னுடைய கடமைதான். அறிவுரை வழங்கியும் அதை என்னவென்று அவர்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை என்றால் அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கை அவர்கள் கைகளிலே, அவர்கள் தலையெழுத்து என்னவோ அதுபோலத்தான் அவர்களுக்கு எல்லாமே நடக்கும் என்பது உண்மை அல்லவா? இந்த நேரம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்களை சற்று உன்னிப்பாக நீ கவனித்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் எதுவுமே நம் கையை மீறி செல்வதை நம்மால் நிச்சயமாக மீண்டும் நம் கைவசம் ஆக்கிவிட முடியாது. அனைத்தையும் இழந்த பிறகு ஐயோ அம்மா என்று கத்தி கதறுவதிலும் புலம்புவதிலும் என்ன பலன் இருக்கின்றது? ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கை துணை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற இந்த தவறுக்கு நீ காரணமாக இருந்தாயானால் அதை நீ திருத்த வேண்டும் அல்லவா? அதனால் தான் அப்பா என்று உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த அப்பா உன்னிடத்தில் அதனால் தான் ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் நிச்சயமான தெளிவு கிடைக்க வேண்டும். அப்பா உன் முன்னால் நிற்கும் இந்த காலங்களில் ஒவ்வொன்றையுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்று ஒன்று வரும்பொழுது அந்த இடத்தில் நின்று நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க எப்படியாவது போராடி கொண்டிருக்கிறோம் என்பது தெரியும் பொழுது அந்த இடத்தில் அப்பா உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கவும் உன்னை மீட்டெடுக்கவும் நிச்சயமாக முயற்சி செய்கிறேன் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுது என் குழந்தைக்கான வாழ்க்கையை என் குழந்தையிடம் ஒப்படைக்க நான் நிச்சயமாக என்னவென்று என் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் தெரியப்படுத்த உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ உன் வசமாக்கிட வேண்டும். நான் இருக்கும் நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து நினைத்து என் குழந்தை நீ வருந்தாதே. தெய்வம் இருப்பது உண்மையென்றால் உன் பக்கம் தவறு இல்லாத பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கை உன்னை காப்பாற்றும். ஆனால் உன் பக்கம் தவறு இருக்கிறது என்றால் அதை நீ உணர்ந்து கொள்ள இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த நேரத்தில் அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் இந்த அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது என்ன? என்னுடைய புரிதலில் நான் சொல்கின்றேன். ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்பது ஒரு சந்தோஷத்தையும் சரி, ஒரு கவலையையும் சரி, ஒருவருக்கொருவர் அதை பகிர்ந்து கொள்வது. எந்த ஒரு விஷயத்திலும் மற்ற இடத்தில் ஒருவரை விட்டு கொடுக்காமல் தவறே செய்திருந்தாலும் நான்கு சுவற்றுக்குள் அதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவது. அப்படி இல்லையா? அவர்களை திருத்த முடியாது என்ற எண்ணம் இருக்கிறதா? அப்படியானால் அவர்கள் என்ன செய்தாலும் சரி, அந்த இடத்தில் நின்று நீ விலகி செல்வது வாழ்க்கை துணை. அதாவது துணை என்பது எப்பொழுதுமே யாருக்கும் கெட்ட விஷயங்களை எடுத்துச் சொல்லாமல் நல்லதோடு மட்டும் துணை நிற்பது கிடையாது. அவர்கள் செய்வது தவறு என்று தெரிந்தவுடன் அந்த தவறை அவர்களின் முன்னால் சுட்டி காட்டுவதும் துணையினுடைய மிக முக்கியமான வேலை. நல்ல நட்பு அதைத்தான் செய்யும், நல்ல வாழ்க்கை துணையும் அதைத்தான் செய்யும். அவர்கள் நல்லது செய்யும் பொழுது உடனிருந்தது போல தவறு செய்யும் பொழுது உடனிருந்து அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டுமே தவிர அவர்கள் செய்கின்ற தவறுக்கு துணை நிற்கக்கூடாது. செய்வது தவறு என்று தெரிந்த பிறகும் அவர்களோடு நின்று கைகொட்டி வேடிக்கை பார்க்கக்கூடாது. மேலும் ஏற்றிவிட்டு அவர்களை தவறு செய்யவும் தூண்டவும் கூடாது. ஏனென்றால் என்ன நடந்தாலும் எல்லாவற்றிலும் உடனிருந்து அவர்களுக்கு மன வலிமையை உணர்த்த வேண்டும். அவர்களால் முடியும் என்ற நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். கஷ்டத்தையும் இன்பத்தையும் ஒருவருக்கொருவர் சேர்ந்து அனுபவித்து இந்த வாழ்க்கையை என்னவென்று நினைக்க வேண்டும். எல்லா நன்மைகளும் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒரு நாள் அவர்களுக்கு சொல்லும், நமக்கு இந்த நிலைமை வருவதற்கு நம்மோடு நின்று கை கொடுத்த நம் துணையையும் ஒரு காரணம் என்று. நம்மில் பாதி நம் துணை என்பது நிச்சயமாக புரிந்துவிடும். அதனால் எதை செய்தாலும் அந்த இடத்தில் நின்றாலும் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் சில நாட்களாகவே உன்னுடைய துணையினுடைய நடவடிக்கை ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. உன்னுடைய துணை நடந்து கொள்கின்ற விதம் புரிந்து கொள்ளும்படியும் இல்லை. தேடிச் சென்று ஒருவரிடம் பேசிக்கொண்டிருக்கின்ற அவர் யார் என்று நமக்கு தெரியும் பொழுது நிச்சயமாகவே அது மிகுந்த மனவேதனையை தான் கொடுக்கிறது. உன்னுடைய துணை என்னுடைய நடவடிக்கை மாறியதற்கு நீ காரணம் என்பதனால்தான் அப்பா உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். பொதுவாகவே ஒருவனுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நான் ஒரு தவறை மீண்டும் மீண்டும், அதாவது உன் துணைக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீ மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களும் எவ்வளவோ உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லியும் இந்த விஷயத்தை செய்ய வேண்டாம் என்று மேலும் மேலும் உனக்கு அறிவுறுத்தியும் நீ அதையேதான் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி நடந்து கொண்டிருப்பாய். ஆனால் எந்த ஒரு விஷயம் நீ செய்வதனால் அவர்களின் மனது நொறுங்கியதோ, அந்த எந்த ஒரு விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்கள் வேதனைப்பட்டு நிற்கிறார்களோ, அதுபோல உன்னையும் நொறுக்கிவிட அவர்கள் முடிவு செய்து விடுகிறார்கள். இது நாம் எப்பொழுதும் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். எல்லோரும் உணர்வுகள் இருக்கிறது. எல்லாவற்றையும் ஒருவருக்காக பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவசியம் யாருக்கும் கிடையாது. ஒருவருக்காக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இங்கு யாருக்கும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் சரிவர உணர்ந்து கொண்டோமானால் யாரும் யாருக்காகவும் எதையுமே தாங்கிக் கொள்ள முடியாத மனநிலையில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள், உன்னை தேடி வரக்கூடிய சில விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் என்னவென்று உண்மையோடு யோசிக்க வேண்டும் அல்லவா? நம்மை தேடி வருகின்றவர்கள் நம் மீது உண்மையான அன்பை ஒருவர் கொடுக்கின்றார்கள் என்றால் அந்த அன்பிற்கு ஒரு பொழுதும் நாம் சோதனைகளை கொடுக்கக்கூடாது. அந்த அன்பை நாம் சோதித்து பார்த்தோமானால் அந்த அன்பு நம்மை காலம் முழுமைக்கும் சோதித்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதையெல்லாம் உனக்கு தெரிய வரக்கூடிய காலம் இனி உன்னோடு நான் இருப்பதை நீ உணரக்கூடிய காலம். இந்த சாயப்பா நான் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயத்தையும் உருவாக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கும் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. சாயப்பா என்பவன் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் முன்னிறுத்தி உன்னை மேன்மைப்படுத்துபவன் அல்லவா? இந்த சாயப்பா எந்த இடத்திலும் உன்னை கைவிட நினைக்காதவன், உனக்கான ஒவ்வொன்றையும் உனக்கே என்று தெளிவுபடுத்தக்கூடியவன். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து என் குழந்தை கலங்கிவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு நான் இருந்து கொண்டிருப்பவர். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் புரிந்து இப்பொழுது உனக்கு என்ன நடக்கிறது என்று சற்று சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதை நீ நோக்கடித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கை துணையை அதிகமாக கலங்கடித்து செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து மீண்டும் மீண்டும் இடத்தில் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது என்று சொல்லியும் எந்த விஷயத்தை நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். இது அவர்களுடைய மனதை இத்தனை நாளும் நொறுக்கியது, உனக்கு பல விஷயங்களிலும் முன்னின்று செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தியது. ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி அவர்களின் மனநிலை எப்படி ஆகிவிட்டது தெரியுமா? இவர்கள் என்ன செய்வது, நமக்கு துரோகத்தை நாமும் அதே துரோகத்தை செய்து விடலாமா என்று கூட அவர்களின் மனதை நினைக்கிறது. என் அன்பு குழந்தையே, சாயப்பா ஒன்றை மட்டும் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது போன்ற ஒரு துணை கிடைப்பதற்கு நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய துணை என்ன நினைத்தது தெரியுமா? நீ கொடுத்த கஷ்டத்தை உனக்கு திரும்ப கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் அதை அதே தவறை தான் செய்து தானும் உன்னை போலவே மாறிவிடக்கூடாது என்பதில் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு துரோகத்தை நாம் செய்யக்கூடாது. அப்படி நாம் செய்தோமானால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நாம் அவர்களை தவற சொல்ல நமக்கு எந்த நீதியும் இல்லை அல்லவா என்று சொல்லி உன் துணை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் ஒருவரோடு பேசி கொண்டிருக்கின்றார் அல்லவா? அதுவும் அவர்களுடைய ஆறுதலுக்காகத்தான். உன்னுடைய துணை யாரிடம் இப்படியே உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு எதிராகவே திரும்ப இவர்களுடைய பொறுமையை சோதித்து இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களை உனக்கு செய்து தந்துவிடும் என்பதனால் தான் உன் அப்பா இதை உனக்கு எச்சரிக்கையாக மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதுவென்றாலும் அப்பா இருக்கும் இடத்தில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை நீ கொஞ்சம் தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் இனி உனக்காக நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நீ ஏமாந்து போய்விடாதே. இனி உனக்கானது நிச்சயமாக உன் அப்பன் நான் கொண்டு வந்து தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.